தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் முப்பது நாள்ல குரூப் டூ எக்ஸாம் வரப்போகுது. எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வெறித்தனமா படிச்சிருப்பீங்க. இந்த நீங்க புத்தகத்தை வாங்கி படிச்சு வச்சிருப்பீங்க. நீங்க எல்லாமே வந்து புக்ஸ் வச்சிருப்பீங்க கையில, சரியா? இன்னொரு ஆறு மாசம் தான் அந்த புக்ஸ்ல உங்க கை கூட இருக்க போகுது. அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு வேற யாராவது டிஎன்பிஎஸ்சி படிப்பாங்களா, அவங்கள்ட்ட புக்ஸை கொடுத்துருங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, ஆமா கண்டிப்பா நீங்க வேலைக்கு போயிடுவீங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் எதுக்கு புக்ஸ்? எப்படி சார் ஆறு மாசம் நாங்க கண்டிப்பா வேலைக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு எப்படி உறுதியா உங்களால சொல்ல முடியும்? ப்ரிலிம்ஸையும் கிளியர் பண்ணிடுவோம், மெயின்ஸையும் கிளியர் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு உங்களால எப்படி சார் உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னா, நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப திங்கள் முதல், அதாவது வர மண்டேல இருந்து நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். அது எல்லாமே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நம்ம ரிவிஷன் பிளானும் டெஸ்ட் பேட்ச், ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் நான் சொல்லிட்டேன். அதன்படி வந்து நம்ம ஸ்டார்ட் ஆக்ஷன் சொல்லிட்டு மண்டேல இருந்து நம்ம வந்து அதிரடியா இறங்க போறோம், சரியா? இன்னும் ஒரு ரெண்டு நாள் அதிரடியா இறங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான ரிவிஷன் பிளஸ் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூலும் நான் ஃபுல்லா கொடுத்துட்டேன், ரைட்டா? எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், இன்னொரு வாட்டி பார்த்துக்குங்க. The final உறுதிமொழி, அதாவது நம்ம ஆல்ரெடி நான் கேட்டிருந்தேன் போன இதுக்கு முன்னால் வீடியோல நான் கேட்டிருந்தேன். என்னன்னா, நம்ம வந்து ரிவிஷன் ரிவிஷன் பிளஸ் டெஸ்ட் நீ எழுத போறீங்க, முப்பது நாள் வெறித்தனமா படிக்க போறீங்க. இதுக்கு நம்ம ரிவிஷன் என்ன மாதிரி செய்யணும்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம கோட் ரிவிஷன் சொல்லி கொடுத்துருக்கோம். அப்ப என்ன மாதிரி ஸ்டைல்ல என்ன மாதிரி நம்ம ரிவிஷன் செஞ்சா உங்க மைண்ட்ல டக்கு டக்குன்னு ஏறி எப்படியாவது இந்த டெஸ்ட்லயும் நல்லா மார்க் வாங்கி எக்ஸாம்லயும் உங்களால எப்படி நூத்தி அறுபது மேல எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸை கேட்டிருந்தேன், சரியா? அவங்க எல்லாமே சொன்ன பதில்கள் இதான், சரியா? இதெல்லாம் வந்து அவங்க சொன்ன பதில்கள் சாம்பிளுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது நான் எப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து சார் கிளாஸ் சூப்பர் சார் இதெல்லாம் சொல்லுவீங்க. ஆனா அது கூட எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் சந்தோஷம் தராது. எனக்கு எப்ப உச்சக்கட்ட சந்தோஷம் வரும் தெரியுமா? அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ, அதாவது நான் என்ன ஒரு சித்தாந்தத்தை நினைச்சு வச்சிருக்கேனோ, நான் எப்படி படிக்கணும்னு நினைக்கிறேனோ, நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும்னு நினைக்கிறேனோ, எந்த அளவுக்கு நான் ஸ்மார்ட் ஒர்க் போடணும்னு நினைக்கிறேனோ, எந்த அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் போடணும்னு நினைக்கிறேனோ, அது அப்படியே நீங்களும் செஞ்சீங்கன்னு வைங்களேன், அதாவது என்ன மாதிரியே நீங்களும் மாறிட்டீங்கன்னு வைங்களேன், அப்பதான் என்னோட உச்சக்கட்ட சந்தோஷத்தை உங்களால பார்க்க முடியும். அதுதான் எனக்கு உச்சக்கட்ட பெருமைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதாவது Sathish Gurunath sir, Sathish sir என்ன யோசிக்கிறாரோ அதே மாதிரி நானும் யோசிச்சேன். அவர் என்ன சிந்திக்கிறாரோ அதே மாதிரி நானும் சிந்திச்சிட்டேன். எக்ஸாம்ல தெரியாத கேள்வி அப்படி எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறாரோ அதே மாதிரி நானும் நினைச்சிட்டேன். அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த ஸ்மார்ட் ஒர்க் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த தெளிவு உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், அதை விட எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. அப்படிதான் வந்து நேத்து நான் போட்ட வீடியோல கமெண்ட் செக்ஷன்ல நிறைய ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தீங்க. அதுல எங்களுக்கு நான் தெளிவா சொல்ல தெரிய முடியுது, பையன் புடிச்சாண்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்க புடிச்சிங்க, நல்ல நல்லதா கரெக்டா புடிச்சிங்க. அது என்ன அப்படின்னா, ஏன்னா எல்லாமே உச்சகட்ட பாசிட்டிவ் வைப்பு, உச்சகட்ட பாசிட்டிவ் வைபோட ஓட போறீங்க. அதுக்கான ஒரு தெளிவான புரிதல் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அந்த நம்பிக்கையில நான் கண்டிப்பா சொல்றேன், வீடியோ பாக்குற எல்லாமே கிளியர் பண்ணுவீங்க. அதாவது எல்லாமே மீன்ஸ் நான் கரெக்டா இதை ஒரு மாசம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க எல்லாமே கிளியர், சரியா? அந்த அளவுக்கு நான் கமெண்ட்ஸ் படிக்கிறப்ப ஒரு உச்சகட்ட மோட்டிவேஷன் எனக்கு நீங்க கொடுத்தீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்தேன்ல, எனக்கு நீங்க வந்து ஒரு மோட்டிவேஷனோ ஒரு பாசிட்டிவ் வைப்பா கொடுத்துருக்கீங்க. அது என்ன அப்படின்னா, நான் தெளிவாவே கேட்டேன், கோட் ரிவிஷன் ஒன்று போட்டிருக்கோம் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல, இப்போ நம்ம ரிவிஷன் செய்ய போறோம். அதே விஷயத்தை வச்சு ஸ்கூல் புக்ல ஃபுல்லா ரிவிஷன் பண்ணணுமா இல்ல அது இல்லாத பாயிண்ட்ஸை பண்ணணுமான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டப்ப மெஜாரிட்டி ஆஃப் the students, அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the students அந்த கமெண்ட் செக்ஷன்ல பாருங்க, majority of the students GOAT revision and fire revision தனித்தனியாக அப்லோட் பண்ணுங்க சார், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் மட்டும் தனியா வீடியோ போடுங்க சார், தனியா போடுங்க அண்ணா, thanks for your invaluable support அப்படின்னு சொல்லிட்டு கோட் ரிவிஷன் நாங்க தனியா பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதை விட்டு போன பாயிண்ட்ஸ் ஃபயர் ரிவிஷன்ங்கிற பேர்ல ஸ்கூல் புக் டென்த்ல வந்து டுவெல்த்தை விட்டுறாதீங்க, அது ஃபுல்லா முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான புரிதலோட ஒரு பகுத்தறிவோட செப்பரேஷனா சொன்னீங்க தெரியுமா, அதான் ஸ்மார்ட் ஒர்க். சரியா புடிச்சிங்க, பாயிண்ட புடிச்சிங்க. நூத்தி அறுபது மேல எடுக்க வேண்டிய அந்த வித்தையை கத்துக்கிட்டீங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அது நீங்க நினைச்சிட்டீங்க, இதான் எனக்கு வேணும், இதாங்க எனக்கு வேணும் sir, class super sir, sir செம சார், அது அதை விட எனக்கு இதாங்க வேணும். ஒரு லட்சம் சதீஷ் குருநாத் உருவாக்கணுங்க, வந்து அதாங்க மெயின். அப்படியே யோசிக்கணுங்க. சரியா? சார் அதான் எனக்கு வேணும், அது மாதிரியே சொல்லிட்டீங்க. அது மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நாங்க படிச்சிட்டோம் சார், அதை நாங்க ரிவிஷன் செஞ்சிருவோம் சார், நாங்க தொண்ணூறு மேல எடுத்துருவோம் சார்னு சொல்லிட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி ஆஃப் the students நம்பிக்கை கொடுத்தீங்க. எனக்கு அதான் முக்கியம். தொண்ணூறு மேல எடுத்துறேன் சார், நான் படிச்சிடறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இந்த plus one plus two Tamil மட்டும் கொஞ்சம் இதா இருக்கு சார், சிறப்பு தமிழ் மட்டும் தான் சார் இதா இருக்கு, நாங்க படிச்சிடறோம் சார்னு சொன்னீங்க தெரியுமா, அதாங்க வேணும். அப்ப தமிழ்ல நூறுக்கு தொண்ணூறு மேல எடுக்கிறது எனக்கு வேலிடா கண்ணு முன்னாடி நான் பார்க்க முடியுது. இந்த கமெண்ட் செக்ஷன்ல நான் கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. எனக்கு இது முக்கியம். சரியா? இது முக்கியம். அதுமாதிரி ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் கோட் ரிவிஷன் ஃபுல்லா பாத்துறோம் சார். அதுக்கப்புறம் அதுல விட்டு போன பாயிண்ட்ஸ் இந்த தெளிவு தாங்க, அப்படியே செப்பரேட்டா பாக்குறீங்க தெரியுமா, இதாங்க எனக்கு வேணும். சரியா? நீங்க புடிச்சிங்க எல்லாருமே. சோ கச்சிதமா கொண்டு போக போறோம். திங்கக்கிழமையில இருந்து கச்சிதமா ரெடி ஆயிடுங்க. அதான் உங்களுக்கு அந்த வித்தா வந்துருச்சே, கத்துக்கிட்டீங்களா, எப்படி யோசிக்கணுங்கிறத நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது மாதிரியே யோசிச்சு கொண்டு போயலாம் நினைச்சிட்டீங்களே. அப்புறம் என்ன, ஹார்ட் ஒர்க்கை போடுங்க, ஸ்மார்ட் ஒர்க்கை போடுங்க, அடிச்சு நவுத்துவோம். ஒவ்வொரு டெஸ்ட் இரநூறு கேள்வி எப்பனா நூத்தி அறுபது நூத்தி எழுபதுக்கு மேல கேள்வி அடிச்சிடுங்க. சரியா? கொஸ்டின்ஸ் கொஞ்சம் மீடியம்ல இருந்து டஃப் லெவல் நான் கேட்டா கூட கேட்டா கூட நீங்க கொஞ்சம் யோசிச்சு அடிங்க. அதான் வளர்த்துக்கிட்டீங்களா, அப்புறம் என்ன, அப்கிரேட் ஆயிட்டீங்களே, வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ மாதிரி அப்கிரேட் ஆயிட்டீங்களா, அப்புறம் என்ன. சரியா? அதனால அப்படி வச்சிருங்க. அதே மாதிரி வந்து தனித்தனியா போடுங்கன்னு சொல்லிட்டேன், அதை பத்தி நான் சொல்றேன், நான் அந்த அந்த ஷெட்யூலை திரும்ப உங்களுக்கு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ இதனால தான் சொன்னேன், ஆறு மாசம் ஆறு மாசத்துல அவங்க புக்ஸ் எல்லாம் தூக்கி டிஎன்பிஎஸ்சி அப்புறம் படிக்கிறவங்கள்ட்ட கொடுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, காரணம் இதான். ஏன்னா எப்படி நீங்க ஜாபை வாங்கிடுவீங்க. ஆறு மாசம் கழிச்சு உங்க போன் எடுங்க, போன்ல your account have been credited with rupees thirty thousand thirty five thousand சொல்லிட்டு சேலரி வரும். மாசம் மாசம் சேலரி வரும். போன் எடுங்க, சேலரி வரும், மெசேஜ்ல வரும். ஆறு மாசம் கழிச்சு வரும். சரியா? இப்ப வராது, ஆறு மாசம் கழிச்சு வரும், மெசேஜ்ல வரும். நிம்மதியான தூக்கமும் வரும். இப்பெல்லாம் தூங்குறதே இதா இருக்கா, நிம்மதியான தூக்கம், அப்படியே நல்லா ஜாலியா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் ஆறு மாசம் கழிச்சு. ஸோ ஆறு மாசம் கழிச்சு நிம்மதியான தூக்கம் வந்துருச்சு. ஆறு மாசம் கழிச்சு மாசம் மாசம் சேலரி வந்துருச்சு. ஆறு மாசம் கழிச்சு இந்த புத்தகங்கள்லாம் நீங்க டிஎன்பிஎஸ்சி வேற யார் படிக்கிறவங்கள்ட்ட உதவி செஞ்சுட்டு நீங்க பாட்டுக்கு வேலை வேலை morning to night day day வேலைக்கு போகக்கூடிய அந்த கால சூழ்நிலை வந்துருச்சு. ரிலேட்டிவ்ஸ்க்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. லைஃபும் செட்டில் ஆச்சு, கல்யாணமும் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. சரியா? லைஃபே செட்டில்டு.
அதுக்கப்புறம் டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் மேத்ஸ் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. அதனால வந்து அதையும் நான் மனசுல வச்சுக்கிறேன். இந்த தனி இல்லாத கொஸ்டின்ஸ் அதையும் மனசுல வச்சுக்கிறேன். அதான் ஃபயர் ரிவிஷன். அதுமாதிரி சிறப்பு தமிழ், சிறப்பு Tamil test discussion, extra points, இந்த மூணு விஷயம் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the comment செக்ஷன்ல நான் பார்க்க முடிகிறது. மெஜாரிட்டி ஆஃப் the, சரியா? மத்ததும் சில பேர் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் நான் அடுத்தது ஃபாலோ பண்றேன். ஆனா மெஜாரிட்டி இந்த மூணு விஷயத்த நீங்க வந்து சொன்னீங்க. அடுத்த முப்பது நாள் இப்படி கொண்டு போங்க சார், இப்படி கொண்டு போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு app students, YouTube students, app students already பார்த்துட்டு இருப்பீங்க, அதோட டெஸ்ட் அட்டன் பண்ணிருக்கீங்க, அப்படியே அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இங்க அப்படியே பயணிங்க, சரியா? யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுல படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த முப்பது நாள் இதை நோக்கி பயணிங்க. சிம்பிள் தானங்க. நீங்களே கிளியரா சொல்லிட்டீங்களே, நான் எதுக்குங்க அப்புறம்? நீங்களே கிளியரா தெளிவா இருக்கீங்களேங்க சார். ரொம்ப ஒண்ணும் இல்ல சார், எங்கள்கிட்ட ஆறுல இருந்து பன்னெண்டு புத்தகம் இருக்கு சார், தமிழ் புத்தகம் இருக்கு சார், சரியா? இந்த சைடு நம்ம வந்து ஜிஎஸ் இருக்கு சார், நோட்ஸ் இருக்கு, இது இருக்கு சார். என்ன கோட் ரிவிஷன் பார்த்துட்டு மீதி இருக்கிறத பார்த்துறோம் சார். ஜிஎஸ் முடிஞ்சு சார், அவ்வளவுதானே. தமிழை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படியே படிச்சிடறோம் சார். இந்த சிறப்பு தமிழ் மட்டும் போட்டுருங்க சார், தமிழ் முடிஞ்சு சார். எனக்கு அதான் வேணும், புரியுதா? காலையில இருந்து நைட்டு அப்படி எப்படி பண்ணிடுறோம் சார், முடிஞ்சு போச்சு சார். அப்புறம் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃபிகல்டான சம்ஸ் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டிஸ்கஷன் பண்றது, டெஸ்ட் டிஸ்கஷன் பண்றது, இதாவது ஒன்று பண்ணி விட்டுருங்க சார்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஏகப்பட்ட ஷார்ட்கட் வீடியோஸ் போட்டோம்னு வைங்களே, சரியா? என் பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்கும்னு வச்சுக்கங்களே, சரியா? மேத்ஸை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் அதையும் விட போறது இல்லை அடுத்த முப்பது நாள். ஏன்னா மேத்ஸை பத்தி கவலை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கீங்க, ரைட்டா? ஏன்னா நான் இன்க்ளூசிவா பேசணும். ஏன்னா வீடியோ பாக்குறவங்க சில பேத்துக்கு மேத்ஸ் வரும், சில பேத்துக்கு மேத்ஸ் வராது, சில பேத்துக்கு தமிழ் வரும், சில பேத்துக்கு இங்கிலீஷ் வராது. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் நான் சொல்றேன். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், டிஸ்பிளே பண்ணல நான் சொல்றேன் எக்ஸ்ட்ரா, சரியா? பயோகிராஃபி இந்த மாதிரி சில பேருக்கு வந்து ஜிஎஸ் வரும், சில பேத்துக்கு சயின்ஸ் வரும், சில பேத்துக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வரும், இந்த மாதிரிலாம் இருப்பீங்களா? நான் எல்லாத்துக்கும் நான் எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி எல்லாத்துக்கும் உகந்த மாதிரி தான் பேசணும், சரியா? உள்ளடக்கி நான் பேசணும் இன்க்ளூசிவா. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ தமிழ் இன்னும் கொஞ்சம் வீடியோ போடுங்க, சிறப்பு தமிழ் நார்மல் தமிழ் வீடியோ ரிவிஷன், சிறப்பு தமிழ் டிஸ்கஷன் வேணும் sir, super plan sir, extra points தான் முக்கியம். அண்ட் இந்த வீடியோ செப்பரேட்டாவே போடுங்க சார், செப்பரேட்டாவே போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அட்டாச் பண்ணிருக்கோன்னு சொன்னேன், நீங்க செப்பரேட்டாவே போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். சூப்பருங்க சூப்பருங்க. எனக்கு இதெல்லாம் வந்து ஃபுல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கும் கொடுத்துட்டீங்க, நீங்களும் வளர்க்க போறீங்க. ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறேன், அதாவது இது ஒரு இது ஒரு போர் மாதிரி நான் திரும்ப சொல்றேன், நீங்க எல்லாமே ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி தயாராயிடுங்க, சரியா? சோல்ஜர்ஸ் மாதிரி தயாராயிடுங்க. அடுத்த ஒரு மாசம் நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் செய்யுங்க. இது வரைக்கும் நான் இதை சொன்னதே இல்லை, இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. இது அடுத்த ஒரு மாசம் முப்பது நாள் நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யுங்க, நீங்க கிளியர், சரியா? கரெக்டா செஞ்சா கரெக்டா செஞ்சா ஏன்னா ஆல்ரெடி தமிழ் நீங்க ரிவிஷன் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க, தொண்ணூறு மேல எடுக்க ரெடியா இருக்கீங்க. மேத்ஸ்க்கு இங்கிட்டு நான் டிஸ்கஷன், இங்கிட்டு ஃபயர் எக்ஸ்ட்ரா, அங்கிட்டு கோட்டு எல்லாம் சேர்ந்து நான் நான் சொல்றதை செய்யுங்க போங்க. இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லைங்க. இது இப்ப இது ஒரு இது மாதிரி நான் சொல்றதை நீங்க செய்யுங்க, சரியா? என்னன்னா என்னன்னா ஆல்ரெடி இந்த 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 பிளான் ஆல்ரெடி கொடுத்ததுதான், சரியா? இந்த பிளான்ல ஒரே சேஞ்ச் தான், இதை போன இதுலயே சொல்லியிருப்பேன். கோட் ரிவிஷன் வந்து ஃபர்ஸ்ட், மண்டே. டியூஸ்டே வந்து ஃபயர் ரிவிஷன். அது மாதிரி ஒவ்வொரு ஜிஎஸ்க்கும் பாத்துங்க. ஃபர்ஸ்ட் கோட் அடுத்த ஃபயர், ஃபர்ஸ்ட் கோட் அடுத்த ஃபயர். வீடியோ பார்க்குறவங்க கோட் ரிவிஷனா என்னன்னு கேட்டிங்கன்னா, மே மாசம் போல குரூப் ஃபோர் எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி, அது குரூப் ஃபோர்னு போட்டிருப்போம், ஆனால் குரூப் டூ எக்ஸாம் சேர்த்துதான். அப்போ நம்ம மே மாசம் ரிவிஷன் போட்டிருப்போம், அது பேர் தான் கோட் ரிவிஷன். புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா சொல்லிக்கிறேன், சரியா? அது நம்ம சேனல்ல தான் இருக்கு, நான் சொல்றேன். பாலிட்டி ஃபயர் ரிவிஷன்னா அந்த கோட் ரிவிஷன்ல சொல்லாத பாயிண்ட்ஸா இதில் நான் கவர் பண்ணிடுவேன், ஃபயர் ரிவிஷன்ங்கிற பேர்ல கவர் பண்ணிடுவேன். அது டியூஸ்டே அன்னைக்கு வீடியோ வந்துடும். அது மாதிரி என்னென்ன நாளோ கரெக்டாக பார்த்துங்க. ஃப்ரைடே அன்னைக்கு வீடியோ வந்துடும், அந்த மாதிரி கரெக்டாக வீடியோ போட்டுருவேன், சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட புக்கு கையில் இருக்கு, புக்கு உங்க கையில இருக்கு. அந்த புக் எடுங்க, அந்த புக் எடுங்க, ஏன்னா புக்கு உங்கள்கிட்ட கையில இருக்கு, சரியா? ஸோ இந்த கோட் ரிவிஷனை மண்டே பார்த்தணும், இதுல இல்லாத பாயிண்ட்ஸை இங்க பார்த்தணும். அப்புறம் பாலிட்டியை முடிஞ்சிச்சா, ரெண்டு நாள் பாலிட்டியை முடிஞ்சிச்சா, ரெண்டு நாள் எடுத்துங்க. கோட் ரிவிஷனுக்கே ரெண்டு நாள் ஆகுதா, ரெண்டு நாள் எடுத்துங்க. அப்புறம் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த சிக்ஸ்த் தமிழ் செவன்த் தமிழ் இந்த நாள்ல இந்த நாள்லலாம் புக் எடுத்து அப்படியே அழகா ஆஹ் இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர், ஓகே ரைட். காந்திய கவிஞர் அழைக்கப்படுகிறார், ஓகே ரைட், முடிஞ்சு முடிஞ்சு, ஓகே ரைட். இதெல்லாம் என்னப்பா, குறினா குறிக்கோள், விரதம்னா நோன்பு, ஓகே ரைட், சூப்பர், அவ்வளோதான் முடிஞ்சு. ஸோ நீட் நீட்டில் நீட் ஓகே. இப்போ அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நிதானமா அப்படியே ஒரு பகுத்தறிவோட நிதானமா காமன் ஸ்டடி, காமன் ஸ்டடி, சரியா? வேகம் விவேகம், ரைட்டா? மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், ரைட்டா? கம்மிங் மண்டேல இருந்து வெறித்தனமா ஓடுவோம். அப்புறம் அப்படியே வரிசையா ஐஎன்எம், அப்புறம் செவன்த் தமிழ் அப்ப திரும்ப அதை எடுத்துக்கணும், சிம்பிளிஃபிகேஷன். சண்டே அன்னைக்கு டெஸ்ட், அடுத்த வாரம் சண்டேல இருந்து சண்டே சண்டே டெஸ்ட், சரியா? சண்டே சண்டே இரநூறு கேள்விகள் உங்களுக்கு கொடுத்துருவேன். நூத்தி அறுபது கேள்விகள் மேலே எடுத்து என்னை இன்ஸ்பயர் பண்ணுங்க, என்னை எப்படியாவது என்னை இது பண்ணுங்க, சரியா? பூஸ்ட் பண்ணுங்க. நீங்க படிச்சாதாங்க நான் பூஸ்ட் ஆவேன், சரியா? என்னை புகழ்ந்தாலும் நான் புகழ்ந்தா ஓகே, நன்றிகள், புகழ்ந்தா நன்றிகள். ஆனா நீங்க எல்லாம் பாஸ் ஆனீங்கன்னு வைங்களேன், அதான் எனக்கு பூஸ்டே போங்க, சரியா? எனக்கு எது மேலேயும் ஆசை இல்லைங்க. ஆனா இந்த இந்த group two exam already group exam இப்ப பாஸ் ஆயிருவீங்க. இந்த குரூப் டூ எக்ஸாம் குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் பாஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், மெயின்ஸையும் சேர்த்து, இதாங்க உச்சகட்ட ஆசை போங்க. எனக்கு என்ன இதான் உச்சகட்டம் எனக்கு வேணும், இதாங்க உச்சகட்டம் எனக்கு வேணும், ரைட்டா? அதான் அதான் எனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை தரும், அதான் நான் சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட, ரைட்டா? அடுத்த சண்டே பாருங்க, அடுத்த சண்டே அடுத்த சண்டே ஆக்ஷன்ல இருங்க. எனக்கு அதான் சூப்பரா இருக்கும், எனக்கு அதான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். எல்லாமே ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி நான் நினைக்கிறேன், சரியா? ஆக்ஷன்ல இருங்க, ஆக்ஷன் தான் எனக்கு முக்கியம், ரைட்டா? முடிச்சேன் சார், முடிச்சேன் சார், முடிச்சேன் சார், முடிச்சேன் சார். இந்த வார்த்தை என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும், இந்த வார்த்தை என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். என் வீட்டில் நான் தூங்கிட்டு நான் காலையில எந்திரிப்பேன் எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு நான் என்ன யோசிக்கிறேனோ அதை நீங்க உங்க வீட்டில் யோசிக்கணும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை உங்க வீட்டில் நீங்க செய்யணும். தமிழ்நாடு ஃபுல்லா படிச்சிருக்க அத்தனை பேருமே என் வீடுனா நான் நான் இருப்பேன்ல, அந்த இடத்துல இருந்து நான் யோசிப்பேன். அதை நீங்க வந்து அங்கிருந்து செய்யணும், தமிழ்நாடு ஃபுல்லா செய்யணும். இந்த இந்த நேரத்துல இவங்க படிச்சிருக்கணுமே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஆரம்பிச்சிருக்கணுமே, பாலிட்டி ஆரம்பிச்சிருக்கணுமே அப்படிங்கிறப்ப அங்க நீங்க பாலிட்டி ஆரம்பிக்கணும். இதை பத்து மணியா இந்நேரம் நீ அடுத்த வெட்னஸ்டே வா, தமிழை எடுத்துக்கணுமே, தமிழ் எடுக்கணும்.
ஈவினிங் அஞ்சு மணியா இந்நேரம் ஃபர்ஸ்ட் ரேஷியோ ப்ரொபோஷனை போட்டு பார்க்கணுமே, போட்டு பார்க்கணும். நைட் எட்டு மணிக்கு யோசிப்பேன், பர்சன்டேஜ் டாபிக் எடுக்கணுமே, எடுக்கணும். சரியா? இதான் பாண்டிங், இதான் பிணைப்பு. அயனிக் பாண்டிங், கோலான் பாண்டிங் மாதிரி என்ன நம்ம பாண்டிங் இதா, நம்ம பாண்டிங் இதா. நான் என்ன யோசிக்கிறோம் அதை செய்யுங்க, செஞ்சிருவீங்க. முப்பது நாள் செய்வீங்க, ரைட்டா? செய்யறதெல்லாம் எதுக்குங்க? இப்ப இதை பாஸ் பண்ணி எக்ஸாமை பாஸ் பண்ணதாங்க. பிலிம்ஸை பாஸ் பண்ணுங்க, அப்புறம் மெயின்ஸுக்கு போகலாம். பிலிம்ஸை நிறைய பேர் பாஸ் பண்ணாதாங்க நான் மெயின்ஸுக்கு கூட்டிட்டு போய் போக முடியும். நான் மெயின்ஸுக்கு அழைச்சி கூட்டிட்டு போறதுக்கு ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வேணுமேங்க. புரியுதா உங்களுக்கு? நான் கான்செப்ட் ஏன் தேவை இவ்வளோ கத்துறேன், அதுக்கு தான் கத்துறேன். நான் அழைச்சிட்டு கூட்டிட்டு போகணும்ல, மெயின்ஸ் எக்ஸாம் கூட்டிட்டு போய் அதுக்கு உங்களை போஸ்டிங் வாங்க வைக்கிறதுக்கு என்கிட்ட நிறைய பேர் வேணுமே, கூட்டம் வேணுமே. புரியுதா இல்லையா? அது எல்லாமே ஃபயரான கூட்டமா இருக்கணும்ல, அதான். ஸோ இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அதாவது உங்களுக்கு சிம்பிளா சொல்லிடுறேன், கம்மிங் மண்டே ஒவ்வொரு அதான் மண்டே அந்த கோட் ரிவிஷன் போட்டிருப்பேன் ஷெடியூல்ல, அந்த டைம்ல நான் பிளேலிஸ்ட்ல இருக்கு போய் பாருங்கன்னா நீங்க போய் பார்ப்பீங்க. சில பேர் வந்து என்னத்த பிளேலிஸ்ட் அப்படின்னு புதுசாக்கோங்க, என்னது அப்படிங்குவாங்க. ஆனால் நானே என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, அந்த கோட் ரிவிஷன் அந்த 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 ஷெடியூல்ல இருக்குல்ல, அன்னைக்கு காலையில அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு நானே ஒரு சும்மா ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோல சும்மா ஒரு பாலிட்டி மோட்டிவேஷன், ஐஎன்எம் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பாலிட்டிக்கான கோட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் ஐஎன்எம் எப்பயோ அப்ப, அதாவது அந்த கோட் ரிவிஷன் சொல்லிட்டு பாலிட்டிக்கு ஒண்ணு ஐஎன்எம்க்கு ஒண்ணு இருக்கும்ல, அதனால நானே வீடியோ போடுறேன் காலைல போட்டு, நான் ஆல்ரெடி போட்ட அந்த கோட் ரிவிஷன் வீடியோவே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டு உங்களை படிக்க வச்சிடுறேன் அந்தந்த நாளைக்கு. சரியா? அந்தந்த நாளைக்கு. அடுத்த நாள் ஃபயர் ரிவிஷன்ங்கிறது வீடியோவாவே போட்டுறேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மிஸ் ஆன பாயிண்ட்ஸ், மிஸ் ஆன பாயிண்ட்ஸ் டென்த்ல வந்து டுவெல்த் ஃபோக்கஸ், டென்த்ல வந்து டுவெல்த் ஃபோக்கஸ், எல்லாம் மிஸ் ஆன பாயிண்ட்ஸ் நான் எடுத்துட்டேன். பாலிட்டி எடுத்துட்டேன். சரியா? பாலிட்டி எடுத்துட்டேன். என்ன அப்ப அடுத்து ஐஎன்எம் எடுத்துருவேன், அடுத்து எல்லாத்தையும் எடுத்துருவேன். சரியா? அதை வீடியோவாவே போட்டுறேன். ஸோ அப்போ கோட் ரிவிஷன்ங்கிற பேர்ல லிங்கை நான் வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி போட்டு லிங்கை கொடுத்துட்றேன். ஃபயர் ரிவிஷங்கிறப்ப வீடியோவே போட்டுறேன். தமிழ் அப்ப தமிழை படிச்சிருவீங்க. டெஸ்ட் டிஸ்கஷன் அப்ப சண்டே கொஞ்சம் அடுத்த நாள் மேத்ஸ் டிஸ்கஷனும் ஜிஎஸ்ல இம்பார்ட்டன்டான டெஸ்ட் டிஸ்கஷன் பொறுத்த வரைக்கும் மேத்ஸ் டிஸ்கஷன் பண்ணிடுறேன். ஜிஎஸ்ல எதெல்லாம் வித்தியாசமான கேள்விகளோ அதையும் டிஸ்கஷன் செஞ்சிடறேன். புரியுதா? சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் லெவன்த் டுவெல்த் சிறப்பு தமிழ் நான் எம்சிக்யூ பேஸ்ல, ஏன்னா இப்போ நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், ஏன்னா நம்ம ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து எடுக்கிறோம். அதாவது இந்த சிறப்பு தமிழ் எம்சிக்யூ பேஸ்ல, அதாவது எம்சிக்யூனா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியும்ல, எதெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க, பாக்ஸ் தெரியும்ல, சிறப்பு தமிழ் லெவன்த் டுவெல்த்து அந்த எம்சிக்யூ பேஸ்ல சாட்டர்டே சாட்டர்டே போட பார்க்குறேன். சரியா? அப்போ மண்டே டியூஸ்டே தேர்ஸ்டே ஃப்ரைடேல வீடியோ வந்துட்டு இருக்கோம். சாட்டர்டே சிறப்பு தமிழ் வந்துட்டு இருக்கோம். தமிழை பொறுத்த வரைக்கும் school book base self study பண்ணிடுங்க. ஏன்னா நான் மெஜாரிட்டி அந்த கமெண்ட்ஸ் பார்த்தப்ப நீங்களே ஒரு பாசிட்டிவோட இருக்கீங்க சார். தமிழை பொறுத்த வரைக்கும் நாங்களே படிச்சிருவோம் சார், நாங்கள் தொண்ணூறு மேலே எடுத்துருவோம் சார்ன்ட்டு. அதில் நான் வேணா லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வேணா போடுறேன். இது அது சிறப்பு தமிழ் இல்லை, நார்மல் தமிழ், சரியா? நார்மல் தமிழ். ஸோ அப்போ கோட் ரிவிஷன் நாளைக்கு, அந்த கோட் ரிவிஷன் எந்தெந்த டேவோ அந்த டேல ஒரு வீடியோ நம்ம சேனலில் வரும். அந்த வீடியோவில் படிங்க படிங்க மோட்டிவேஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோட் ரிவிஷனே இருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீட்டாக. ஃபயர் ரிவிஷன் நாளில் ஃபயர் ரிவிஷன் வீடியோவே நான் போடுவேன், கண்டென்ட் வீடியோ. தமிழ் அப்போ தமிழை படிச்சிடணும், மே தமிழ் மேத்ஸ் அப்போ maths difficult level course maths டிஸ்கஷனே உங்களுக்கு மேத்ஸுக்கு நான் நான் உங்களுக்கு கூட தான் இருக்கேன். ஸோ மேத்ஸ்க்கு உங்க கூட இருக்கேன், ஜிஎஸ் உங்க கூட இருக்கேன், சிறப்பு தமிழ் உங்க கூட இருக்கேன். தமிழ் ஆல்ரெடி நைன்டி மேலே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் அவ்வளோதானே. எல்லாத்தையும் பண்ணால் ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ். இது எல்லாத்தையும் பண்ணி நூற்றி அறுபது மேலே எடுக்க நம்ம எடுக்காம போனான்னு வைங்களேன், நான் இப்போ இருக்கு சரியா? அதாவது எல்லாம் பண்ண கம்பல்சரி எடுத்து எடுத்தாகணும், கம்பல்சரி எடுத்தாகணும். ஏன்னா டிஎன் சார் ஏதாவது நிறைய படிச்சேன் சார், எதையாவது ஒன்று டிஎன்பிஎஸ்சி கேட்டுருவாங்க சார், எதையாவது ஒன்று கேட்டாங்க சார், என்ன சார் பண்றது? எதையாவது ஒன்று வேற மாதிரி கேட்டாங்க சார், என்ன சார் பண்றது? அதுக்கு தான் தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது ட்ரிக் இருக்கு, சரியா? So this is the final motivation. இதுக்கப்புறம் டேரக்டா மூணு முப்பது நாள் கழிச்சு எக்ஸாம் முன்னாடி கொடுத்துட்றேன். This is the final motivation. முப்பது நாள் ஃபுல்லா ஆக்ஷன், சரியா? முப்பது நாள் ஃபுல்லா ஆக்ஷன், இதான் மெயின், இதான் ரைட்டா? ஸோ உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிவிஷன் பிளான் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மார்க் டெஸ்ட் போட்டுருவோம், சரியா? எல்லா சண்டே நார்மல் டெஸ்ட் இந்த சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மார்க் டெஸ்ட்டை போட்டுருவோம். அதுக்கப்புறம் group two level unknown questions, group ஃபோருக்கு தெரியாத கேள்வி எப்படி அடிக்கணும்னு சொன்னேன்ல, அதுமாதிரி குரூப் டூக்கு ஒன்று போடுறேன். கொஞ்சம் அட்வான்ஸாக அதில் இல்லாத மாதிரி போடுறேன், கஷ்டம்தான், இல்லாத மாதிரி போடுறேன், ரைட்டா? ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது யோசிக்கணும்ல. அப்கிரேட் ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம நம்ம அப்டேட் ஆக அப்டேட் ஆக அவங்களும் அப்டேட் ஆகிறாங்களே டிஎன்பிஎஸ்சியும். அப்போ அதுக்கு மேலே அப்டேட் ஆகணும்ல. ஆ அதுதான் சொன்னேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாகவே நம்ம மாறிடணுன்ட்டு. ஃபைனல் வந்து மேத்ஸ் டச்சப் கொடுப்பேன், சரியா? லாஸ்ட்டாக maths final touch up, shortcuts and shortcuts போதுமான அளவு கொடுத்துட்டேன். அதையும் தாண்டி வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னா அதுக்கான விஷயம். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து ஃபைனலாக ஆஃப்டர் ரிவிஷன் அப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸும் டிஸ்கஸ் பண்ணிடலாம், ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து கம்பல்சரி அடுத்தடுத்து நடக்குங்க, ரைட்டா? ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ம் உங்கள் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன், அது எப்போவுமே இருப்பேன். முப்பது நாள் கரெக்டாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த சரி சார் மண்டேலேருந்து இருக்க போது இந்த சண்டேலாம் என்ன சார் பண்ணுறது, சாட்டர்டேலாம் என்ன சார் பண்ணுறது, நாங்கள் வந்து அப்படியே ஜாலியாக அப்படியே ஊர் சுற்றிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஊர் சுற்றுறீங்களா என்ன? இந்த ஒன்றரை நாள் ஃபுல்லாக இந்த இதை தாண்டி எதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸாக பர்டிகுலர் டாப்பிக்காக இருக்கும்ல, ராணுவ பயிற்சிகள் என்ன, அதுக்கப்புறம் எல்லா கவர்னர் ஜெனரலு, எல்லா ஐஎன்சி லீடர், ஐஎன்சி மாநாடுகள் அது எங்கெங்க நடந்துச்சு, இந்த மாதிரி பர்டிகுலராக இருக்கும்ல, அதனாச்சும் படிங்க. எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணிட்டுங்கிறேன், சரியா? ஸோ கண்டிப்பாக தட்டி தூக்கலாம். மண்டேலேருந்து சந்திப்போம். அதான் மண்டே ஒரு வீடியோ போடுவேன், அதில் கோட் ரிவிஷன், அப்புறம் டியூஸ்டே ஃபயர் மிஸ்டான பாயிண்ட்ஸ் அப்படின்னு கொண்டு கொண்டு போகலாம். இனிமேட்டு கொஞ்சம் சரவெடியாக வெடிங்க, ஏன்னா வெடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students, thank you, all the best, thank you.